வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நான் இன்றைக்கி தான் வந்து மீடியாவை மீட் பண்ணுறேன், ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறேன். உங்களை சந்திக்க வேண்டுமென்று இப்போ என்னோடய பிஆர்ஓ கோவிந்தராஜ் அவரிடம் சொன்னேன். அது ஒரு குறிப்பிட்ட தேதி தான் ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்கிறாங்க. முன்ன மாதிரிலாம் இல்லை. முன்னெல்லாம் நான் கூப்பிட்டாக்க உடனே நினச்ச நேரத்துக்கு கூப்பிட்டா உங்களை மீட் பண்ண முடிஞ்சுது. அந்த தேதி கரெக்டாக இப்போ பிஆர்ஓ யூனியனில் வேறு அவர் இருக்கார். டேட்டை முன்கூட்டியே ஃபிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி. இது பேசுகிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வார்மப் ஆகிறதுக்கு இதை பேசினேன். 11 மணிக்கு இந்த இது கரெக்டாக ப்ரெஸ் மீட்டிங் ஆரம்பிக்கணும்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த பஞ்சுவாலிட்டி படி நான் 11 மணிக்கு முன்னாடி வந்துட்டேன். அது இதை எதற்காக சொல்கிறேன்னா, லைஃப்பில் வந்து ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு மனிதனுக்கு ஒரு பிரின்சிபல் இருக்கணும். இப்படின்னா இப்படி தான் அப்படின்றது. எனக்கு வந்து இன்றைக்கி எல்லோரும் இங்கே பார்க்கும்போது என்னோடய நண்பர்கள் அவ்வளோ பேரை பார்க்குறதுல அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன். அது பேர் சொன்னோன்னா வச்சுக்கோங்க, லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். தேவராஜா பார்க்குறேன், மீனாட்சி சுந்தரத்தை பார்க்குறேன், சித்ராமணியை பார்க்குறேன், கிளாமரை பார்க்குறேன். அப்படியே என்னோடய நண்பர்கள் அத்தனை பேரையும் பார்க்கும்போது ஜெயச்சந்திரன் பார்க்குறேன், சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்னும் சில பேரை, சில முகங்களை நான் மிஸ் பண்ணுறேன். அது அது ஒரு பக்கமாக இருந்தாலும் கூட நான் வந்து இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டிங்கோட மெயின் ரீசன், மெயின் கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் இப்பொழுது என்னுடைய படங்களான பல்வேறுபட்ட படங்களை திரையரங்குகளில் ரீரிலீஸ் செய்வதற்காக நான் தயாராகி இருக்கின்றேன். அதற்காக இப்போ டிஆர் டாக்கீஸ் என்ற ஒரு புதிய நிறுவனத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இது ஒரு ஓடிடி தளமாகவும் இருக்கும், இது யூடியூபாகவும் இருக்கும். ஆனால் இந்த டிஆர் டாக்கீஸின் பிரதான நோக்கம் திரையரங்குகளில் என்னுடைய படங்களை, பல படங்கள் என்கிட்ட இருக்குது, அது எல்லா படத்தையும் இந்த நிறுவனத்தின் மூலம் நான் வெளியிடுவதற்காக தயாராகி இருக்கின்றேன். அதற்கு புள்ளையார் சுழி போட்டதைப் போல என்னுடைய முதல் படமாக நான் எங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் நாங்கள் எடுத்த முதல் படம் தஞ்சை சினியார்ட்ஸ். என்னுடைய மனைவி உஷா ராஜேந்தர் அதன் தயாரிப்பாளர். அந்த தஞ்சை சினியார்ட்ஸின் நிறுவனத்தின் மூலம் நாங்கள் எடுத்த உயிர் உள்ளவரை உஷா திரைப்படத்தை இப்பொழுது இந்த டிஆர் டாக்கீஸ் என்ற இந்த நிறுவனத்தின் மூலம் ரீரிலீஸ் செய்ய இருக்கின்றேன். செப்டம்பர் மாதத்தை ஒட்டி இந்த வெளியீடு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏன்னு கேட்டாக்க, நல்ல ஸ்ட்ராட்டஜி பார்த்து எந்த படமும் இல்லாத நேரத்தில் படத்தை வெளியிடுவது மட்டுமே வியாபார ரீதியாக அது வெற்றிகரமாக இருக்கும் என்ற காரணத்தால் செப்டம்பர் மாதத்தை நான் மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த செப்டம்பர் மாதத்தை நான் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு காரணம், 1982ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி நான் என் மனைவி உஷா ராஜேந்தரை கரம் பிடித்தேன், அவளை மணமுடித்தேன். அதற்கு பிறகுதான் இந்த உயிருள்ள உஷா என்ற படத்தை படம் பிடித்தேன். ரசிக பெருமக்களுடைய இதயத்திலே இடம் பிடித்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படம் ரசிகர்களோட ஆதரவாலையும் நீங்கள் தந்த ஆதரவாலையும் நல்ல வெற்றி பெற்றது. அந்த படத்தை தான் மீண்டும் அதே இந்த செப்டம்பர் மாதத்திலே எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளின் காரணமாக இறைவனுடைய நாட்டம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ், பிரைஸ் அலாட், அல்லேலூயா, இறைவனுடைய அருள் இருந்தால் நான் இந்த படத்தை செப்டம்பர் மாதம் வெளியிட முயற்சி செய்கின்றேன். என்னுடைய முயற்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், கை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் இன்னைக்கு நான் சொல்கிறேன். இதில் முதல் படமாக நான் உயிருள்ள படத்தை வெளியிடுவதற்கு முயற்சியை மேற்கொண்டாலும் இந்த படத்தை நான் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 38 நாள் பாடல்களையும் ரீரெக்கார்டிங்கையும் ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் சவுண்டில் டிஜிட்டலாக என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி, அது மட்டும் இல்லை படத்தை 4K resolution படம் வந்து டால்பியில் 5.1 7.1 அந்த அளவுக்கு இன்றைக்கி டோட்டலாக ஒரு நவீன மயத்துடன் இந்த படத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இதற்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப பாடுபட்டு இதை உருவாக்கியிருக்கிறேன். இந்த படத்தை அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. என்னை பல கட்டத்தில் எனக்காக இருக்கட்டும், என்னுடைய மகன் சிலம்பரசனாக இருக்கட்டும், எங்களுடைய முயற்சிகளில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது, என் குடும்பத்துக்கே உறுதுணையாக இருந்தது. நாங்கள் ஒரு திரைப்பட சினிமா குடும்பம், எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது இந்த மீடியா தான். நீங்கள் இதுலேயும் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஃபஸ்ட்டு உயிருள்ள படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால், இதை தொடர்ந்து மைதிலி என்னை காதலி, ஒருதலை ராகம், என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், சம்சார சங்கீதம், காதல் அழிவதில்லை, இது நம்மாளு, மோனிஷா மோனலிசா, சொன்னால்தான் காதலா, சரவணா, எங்க வீட்டு வேலன் போன்ற எண்ணற்ற படங்களை இந்த திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராகிட்டேன். அதோட வேலை தான் பிரம்மாண்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இதை ஒரு பணியாக ஆற்ற வேண்டும் என்பதற்காக நான் இதை செய்திருக்கின்றேன். அது தொடர்ந்து எல்லா படமும் ஒவ்வொரு தருணத்தில் வெளியிடப்படும். இதில் இந்த ரீ ரிலீஸ் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. புது படங்களுக்கு மத்தியிலே இந்த ரீ ரிலீஸ் படங்களும் பல படங்கள், உதாரணத்துக்கு நம்முடைய இனிய நண்பர் AM ரத்னம் அவர்களுடைய நம்முடைய இளைய தளபதி விஜய் நடித்த கில்லி படம் அந்த ரீ ரிலீஸில் ஒரு பெரிய சரித்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் மறந்துவிட்ட நம்முடைய நடிகர் திலகம் ஐயா இது சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் நடித்த அந்த கர்ணன் படத்தை எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் சொக்கலிங்கம் தான் வெளியிட்டார். அது வந்து ஒரு பெரிய ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியது. அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய எத்தனையோ படங்களையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணி பெரிய சகாப்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் நான் ஒன்னே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் இந்த திரையரங்கு உரிமையாளர்களின் பங்கு அற்புதமான பங்கு. பழைய படங்கள் என்று சொன்னவுடன் புது படங்களுக்கு மத்தியிலே பழைய படங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்காக பெரிய காம்ப்ளெக்ஸில் கூட 100 ரூபாய்க்கு தான் டிக்கெட்டு கொடுக்கின்ற காரணத்தால் நல்ல குடும்பம் குடும்பமும் வந்து மக்கள் படம் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதற்காக அது பெரிய காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, மால் திரையரங்கமாக இருந்தாலும் சரி, இந்த பழைய ரீரிலீஸ் படங்களுக்கு 100 ரூபாய் அவங்க வாங்கிக்கிட்டு படத்தை அவர்கள் வெளியிடுவது என்பது பாராட்டத்தக்கது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய முழு ஒத்துழைப்பையும் இந்த படத்தின் வெளியீட்டின் போது இன்னும் நிறைய படம் விடுறதுக்காக இருக்கேன், அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நளினி தான் அன்னைக்கு வந்து கதாநாயகியா. அன்னைக்கு நளினி இந்த படத்தில் நடித்து பிரம்மா ஒரு பெரிய ரவுண்டு வந்தாங்க. ஒரு அற்புதமான நடிகை, ஒரு நாட்டியம் தெரிந்தவர், முறைப்படி பரதநாட்டியம் கற்றவர். அவருடைய தந்தையாரே ஒரு பரதநாட்டிய வித்வான். அவருடைய தந்தை மூலமாக அவர் நாட்டியம் கற்ற காரணத்தால் அவருடைய டான்ஸு திறமைக்காக செலக்ட் பண்ணன தவிர நடிப்பு திறமையும் அற்புதமாக அந்த பெண் கொடுத்த காரணத்தால் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. நளினி வந்து கதாநாயகன் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பன், என்னுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்னோட கூட படித்த ஒரு நண்பன் கங்காவைத்தான் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினேன். அவர் கங்கா மறைந்து விட்டார். அவர் மறைந்தாலும் கூட அவருடைய பெரிய ஆசை என்னன்னு கேட்டால், அப்பப்போ அண்ணன் அந்த உயிரிழந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணும் அப்படிங்கிறத இந்த ரீரிலீஸ் பீரியடுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு நண்பன். இன்றைக்கு அவர் என்னிடத்தில் இல்லை, நம்மிடத்தில் இல்லை. அவர் எங்கே இருந்தாலும் என்னுடைய குரல் அவருக்கு ஒலிக்கும். நான் ஆன்மாவை நம்பக்கூடியவன். ஒரு பக்கம் சினிமாவை நம்பினாலும் ஆன்மாவை நம்புகின்ற காரணத்தால் அந்த ஆன்மா இந்த குரலை கேட்கும் என்ற நம்பிக்கையில் அவர் இந்த படத்தில் கதாநாயகனாக அவரை நடிக்க வச்சிருந்தேன். இதை தவிர இந்த படத்தில் என்னுடைய இனிய நண்பர் ஒரு பிரதான வில்லனாக அன்னைக்கு நான் ராதாரவி, நான் வந்து மறைந்துவிட்ட நடிகவேல் எம்.ஆர். ராதாவோட பெரிய ரசிகன். எனக்கு அதனாலேயே நடிகவேல் எம்.ஆர். ராதா மேல் இருக்கக்கூடிய மரியாதையின் காரணமாகவே நான் நம்முடைய ராதாரவியை அழைத்து இந்த படத்தில் ஒரு பெரிய பிரதான வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சேன். அவரும் சளைக்காம அவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்து இந்த படத்தில் அற்புதமான வில்லன் கதாபாத்திரத்தை பண்ணியிருந்தார். அன்று தொட்டு இன்று வரைக்கும் நடித்திருந்தார். இப்போ நான் புதுசாக படம் எடுக்கிறேன்னு சொன்னாக்கா அந்த படத்துலையும் ராதாரவி இருக்கிறார், அவர் நடிக்க போகிறார். அந்த அளவுக்கு ராதாரவியும் இந்த படத்தில் பண்ண. அதே மாதிரி எனக்கு நெஞ்சில் ஒரு ராகம் படத்தில் நடித்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் நடித்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய நடிகை சரிதா அவர்களும் இந்த படத்தில் ஒரு கௌரவ வேடத்தில் தான் நடித்தாங்க. ஒரு அந்த காதலுடைய தன்மையை உணர்ந்து மென்மையான காதலை உண்மையான காதலை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் சரிதா அவர்கள் நடித்திருந்தார். அதை போல என்னுடைய ஆசான நடிகர், எனக்கு குரு மாதிரி இருக்கக்கூடியவர், என்னுடைய எல்லா படத்திலும் இருப்பார், வெந்நீராடை மூர்த்தி ஐயா, அவரும் இந்த படத்தில் நடித்திருந்தார். அதை தவிர என் இனிய நண்பர் கவுண்டமணி அவர்கள் நடித்திருந்தார். இதை தவிர மறைந்துவிட்ட என்னுடைய நண்பர்கள் வந்து S S Chandran, Usilamani, Chandran Babu, Idichapuli Selvaraj போன்ற எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். இந்த படம் அந்த காலகட்டத்தில் இளைஞர்களை ஒரு கல்லூரி காதல் கதை என்ற காரணத்தால் அந்த டீனேஜ் லவ் ஸ்டோரியில் வித்தியாசமான ஒவ்வொரு பாட்டும் வித்தியாசமான பாட்டு இருந்தது. அதனால தான் படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த பாட்டு தான். அந்த பாடல்கள் 7 விதமான பாட்டு. வானத்தில் வந்து வானவில்லின் நிறம் 7 நிறம்னு சொன்னால் இந்த படத்தில் 7 விதமான பாட்டு, 7 7 விதமான தரம், 7 7 விதமான நிறம். அந்த அளவுக்கு அந்த படத்தில் பாட்டு ஒன்று ஒன்றும். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய இணைய நண்பர் பாடுநிலா பாலு, மறைந்துவிட்ட பாலு அவர்கள் இந்த படத்தில் எனக்கு பண்ண ஒத்துழைப்பு வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு திரையரங்கத்தில் அந்த பாட்டு வந்து முடிஞ்சு போச்சுன்னு டைட்டிலில் போட்டேன். வேறு வழியே இல்லாமல் டைட்டிலில் போட்டேன். அந்த பாட்டு முடிஞ்சால் அந்த பாட்டு போயிடுச்சான்னு கேட்டுட்டு சினிமா தேட்டருக்குள்ளே வர்றதுக்கே ஆஹா அந்த முதல் பாட்டு போயிடுச்சா, நான் அடுத்த ஷோக்கு வருவேன்னு அந்த அளவுக்கு அந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாட்டு அண்ணன் பாலு பாடி கொடுத்திருந்தார். அதே மாதிரி பாலண்ணன் வந்து இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாலோ அந்த பாட்டும் பாலண்ணன் பாடி கொடுத்திருந்தார். அதே மாதிரி மோகம் வந்து தாகம் வந்து என்ற அந்த பாட்டு ஒரு மழை சாங்கு, அந்த பாட்டு அந்த காலத்தில் ஒரு பெரிய ரெக்கார்டை ஏற்படுத்துச்சு. அந்த பாட்டை அண்ணன் பாலன் பாடி கொடுத்திருந்தார். அதே மாதிரி இந்த படத்தில் மறைந்துவிட்ட மலேசியா வாசுதேவன் அவர் என்னாடி பந்தாடும் பாப்பாக்களே எங்கள் முன்னாடி வந்தாடும் ரோஜாக்களே அந்த பாட்டை அவரு அது கலக்கியிருந்தார். அதே போல இந்த படத்தில் இன்னொரு பாடல், முக்கியமான பாடல், அதை மறைந்துவிட்ட நம்முடைய சங்கீத சாம்ராட் என்று சொல்லக்கூடிய அண்ணன் TMS அவர்கள் இதயமதை கோவில் என்றேன் என்ற பாட்டை அவர் பாடி கொடுத்திருந்தார். அதை போல இந்த படத்துல பெரிய ஒரு முக்கியமா ஒரு பெரிய சிகரம் வைத்தார் போல வைகைக்கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் காதோரம் போய் சொல்லு என்ற இந்த பாட்டை அண்ணன் ஜேசுதாஸ் அவர்கள் அவர் வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்திருந்தார். பாட்டை அவருடைய அந்த குரலால் இழைத்து இழைத்து அப்படியே அந்த பாட்டை வந்து அப்படி இது பண்ணியிருந்தார். அந்த பாடல் அதுவும் அந்த பாட்டு வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. படம் ஹிட் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு பெரிய முக்கியமான காரணம். அதே போல் இந்த படத்தில் லேடி வாய்ஸ்ன்னு சொன்னாக்க மோகம் வந்து தாகம் வந்து அந்த பாட்டை எனக்காக அது அந்த பாட்டையும் உன்னைத்தானே அழைப்பேன் என்ற அந்த பாட்டையும் நம்முடைய ஜானகி அம்மாள் அவர்கள் பாடி கொடுத்திருந்தார். அந்த குயிலோசைக்கு சொந்தக்காரரான ஜானகி அம்மாள் அந்த பாடலை பாடி கொடுத்திருந்தார். அதே போல சசிரேகா அவர் ஏலேலம்பர ஏலேலம்பர என்று சொல்லக்கூடிய அந்த பாடலாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த படத்தின் இசையை, நான் என்னதான் ஒரு இசையமைப்பாளர் டியூன் போட்டாலும், என்னதான் ஒரு பாடலாசிரியராக நான் பாடல் வரி எழுதினாலும், அதற்கு உயிர் கொடுத்த இந்த பாடகர்களையும் பாடகிகளையும் இந்த நேரத்தில் நான் மனதார அவர்களை நான் வாழ்த்துகிறேன், அவர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த படத்தின் டிஜிட்டல் இசையை இந்த டோட்டலாக 7 பாட்டுக்கும் 7 விதமான புதிய நவீன டிஜிட்டல் இசையை பண்ணியிருக்கின்ற காரணத்தால் என்னுடைய சொந்த நிறுவனமாகிய டிஆர் டிஜி மியூசிக் என்ற நிறுவனத்தின் மூலம் இந்த படத்தின் பாடல்களை விரைவிலேயே வெளியிட இருக்கின்றேன். அதனுடைய வெளியீட்டு விழாவுக்கும் உங்களை நிச்சயமாக அழைப்பேன். அழைத்து உங்களுடைய ஆதரவை அன்றைக்கு நான் கேட்பேன், திரட்டுவேன் என்ற நம்பிக்கையில் தான் இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட்டை உங்கள்கிட்ட சந்தித்தேன்.